நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று முதன் முறையாக உதகைக்கு வருகை தந்த நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசாவிற்கு உற்சாக வரவேற்பு. நீலகிரி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் நான்காவது முறையாக போட்டியிட்ட ஆ ராசா மூன்றாவது முறையாக இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற பெரம்பலூர் சேர்ந்த ஆ ராசா உதகைக்கு வருகை புரிந்தார். அவருக்கு உதகை நகர் கழக திமுக சார்பில் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய ஆ ராசா, நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாவது முறையாக என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் ஆறாவது முறையாக போட்டியிட்டு அதில் மூன்றாவது முறையாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளேன். இந்த கொங்கு மண்டலத்தில் ஒரு மகத்தான பெரிய வெற்றியை வழங்கிய நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் பேசிய அவர், எனது வெற்றிக்கு அரும்பாடுபட்ட தொண்டர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
மாவட்ட செயலாளர் அவர்கள் உங்களை பேசும்படி வாக்காளர் பொறுப்பு மக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற நகர கழகத்துடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் முபாரக் அவர்களே, மாவட்டத்தினுடைய அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற ஜார்ஜ் ரவி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சிக்காக தொடர்ந்து பணியாற்றி கொடுத்த வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என்றைக்கும் உங்களோடு இந்த தேர்தல் மட்டுமல்ல, ஒருவேளை இந்த தேர்தலிலே இந்த தொகுதியிலே போட்டியிட இயலாமல் போய் இன்னொரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஊட்டிக்கு வந்தால் அப்போதும் உங்களுடைய மதிப்பிற்குரிய நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக, நல்ல சேவகனாக என்றைக்கும் இருப்பேன் என்கின்ற உறுதியை வழங்கி வாக்களித்த உங்கள் அனைவரையும் மீண்டும் வழங்கி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
வரிசையா போடு.